Hello students, welcome to Kalvi koodu. இன்னைக்கு இந்த வீடியோல பத்தாம் வகுப்பு வரலாறுல இருக்க எட்டு மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போறோம். ரொம்ப ஐக்கிய நாடுகள் சபையின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகளை ஆய்வு செய்க. தமிழ்நாட்டினுடைய சமூக மாற்றங்களுக்கு ஈவேரா பெரியாரின் தீர்மானகரமான பங்களிப்பை மதிப்பீடு செய்யவும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் கிளர்ச்சியான காரணங்கள் மற்றும் பின் விளைவுகள் யாவை? காந்தி இயக்கத்தின் ஒரு சிறந்த உதாரணமாக சட்ட மறுப்பு இயக்கம் குறித்து விரிவாக ஆராயவும். கிழக்கிந்திய கம்பெனியாரை எதிர்த்து கட்டபொம்மன் நடத்திய வீர தீர போர்கள் பற்றி ஒரு கட்டுரை எழுதுக. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதை பத்தி நான் நம்மளோட சேனல்ல தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த இந்த கொஷனுக்கான எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். நீதி கட்சியின் தோற்றத்திற்கான பின்புலத்தை விளக்கி சமூக நீதிக்கான அதன் பங்களிப்பை சுட்டிக்காட்டவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ்ந்த வங்காள பிரிவினையின் போது வங்காள மக்கள் எவ்விதம் நடந்து கொண்டனர்? ராமலிங்க சுவாமிகளின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை விளக்குக. இன்று சமூகத்தின் புத்தெழுச்சிக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் ஆற்றிய தொண்டினை திறனாய்வு செய்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வரலாறுலயே வந்து காலக்கோடு டைம் லைன் கேட்பாங்கல்ல, ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். ஸோ முக்கியமா இந்த நாலு காலக்கோடு படிச்சுக்கோங்க. இதுல இருக்கிற முக்கியமான நிகழ்வுகளை நம்ம என்ன பண்ணணும்னா காலக்கோட்டுல எழுதணும், சரிங்களா?